இப்போ இந்திரா காந்தியோட கேஸ் வந்து உங்களை தப்பு சொல்கிறதுக்கு இல்லை, இந்த சஞ்சலத்துக்கு வந்து இது என் ஃபேமிலியில் நடந்தால் நான் என்ன செய்ய போகிறேன், என் குடும்பத்தில் நடந்துச்சுன்னா யார் எனக்கு உதவி பண்ணுவா? எங்கே பார்த்தாலும் போலீஸ் சரியில்லை, கேடிஎன் சரியில்லை. போலீஸ் கேடிஎனுக்கு தான் வேலையாது. 7 வயசுலேருந்து 17 வயசு வரைக்கும் 10 வருஷத்துக்கு அவங்களுக்கு பரீட்சை இல்லை. அவங்க பரீட்சை இல்லைன்னா நம்ம நினச்சிக்கிறோம் அது நல்ல விஷயம்னு. ஓகே, இன்றைக்கி பிபிபி Malaysia உச்சிமன்ற கூட்டம் நடந்தது. இந்த உச்சிமன்ற கூட்டத்தில் வந்து அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து 3 விஷயங்கள் பேசியிருந்தோம். அந்த 3 விஷயங்களை வந்து ஒன்று வந்து முதலான முக்கியமான விஷயம் வந்து Malaysia வோட படிப்பு திட்டங்கள். இந்த திட்டங்களுக்கு மாற்றங்கள் வேணும், தேவைப்படுது. இந்த காலகட்டத்தில் வந்து நம்ம நாட்டின் படிப்பு லெவல் வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் மேட்ச் பண்ணாமல் ஒரு சிஸ்டமில் ஓடிக்கிட்டு இருக்குது. அதனால் சமயம் வந்துடுச்சு. இந்த நேரத்தில் வந்து நம்ம அந்த மாற்றங்களை கொண்டு வர்றதுக்கு நேரம் வந்துடுது. அந்த வழியில் வந்து நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, பிபிபி Malaysia வந்து ஒரு அரசா விசாரணை கமிஷனை ஏற்றி நியமித்து இதுக்குள்ள வந்து அவங்க பார்க்கணும். இது ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னே தான் ஒரு கமிஷன் இருந்துச்சு. 30-40 வருஷத்துக்கு முன்னே, 40 வருஷத்துக்கு முன்னே. அதோட இல்லை, அதோட வந்து கேபினெட் சேஞ்ச் தான் பண்ணாங்க இல்லையா. ஒரு கமிஷன் வச்சு அவங்க அந்த அரச விசாரணை கமிஷன் வச்சு இந்த விஷயங்களை தெரிஞ்சிக்காமல் இருக்காங்க. இதில் இந்த காலகட்டத்தில் வந்து இந்த அரசாங்கம் வந்து முதல்லேருந்து மக்களுக்கு மாற்றங்கள் கொண்டு வருவோம், மாற்றங்களை செய்வோம்னு சொன்னாங்க. Malaysia கல்வி சிஸ்டமை மாற்றுறதுக்கு முக்கியமான ஒரு நேரம். ஸோ அதனால் வந்து முக்கியமாக நாங்கள் கேட்டுக்கிறது வந்து ஒரு அரச விசாரணை குழுவை ஏற்படுத்தி நியமித்து இதை பண்ணி அவங்கள போய் பார்க்க சொல்லணும். இதை தேடி இதுக்கு ஒரு முடிவு பண்ணணும். அதுதான் முதல் விஷயம். இரண்டாவது விஷயம் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அந்த யூபிஎஸ்ஆர் பிஎம்ஆர்லாம் எடுத்துட்டாங்க. அப்போ பிள்ளைங்க வந்து 1வது வருஷத்துலேருந்து 7 வயசுலேருந்து 17 வயசு வரைக்கும் 10 வருஷத்துக்கு அவங்களுக்கு பரீட்சை இல்லை. அவங்க பரீட்சை இல்லைன்னா நம்ம நினச்சிக்கிறோம் அது நல்ல விஷயம்னு. ஆனால் ஒரு அரசாங்கமாக இருக்கும்போது ஒரு நாட்டுக்கு என்ன தேவைப்படுது, என்ன அவங்க வந்து செய்யணும்னு அரசாங்கம் கஷ்டப்படும். National level education system must have an assessment. Examinations are not just for categorizing or grading. It is for assessment, for the government to assess their requirements in future. எப்படாச்சும் மாட்டி விடலான்னு பார்க்குறீங்க எங்கேயாச்சும். நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ இந்திரா காந்தியோட கேஸ் வந்து இவ்வளோ நாள் தங்கி போயிடுச்சு.
ஒரு கோர்ட் ஆர்டரை வந்து அரசாங்கனால ஃபுல்ஃபில் பண்ண முடியாமல் ஒரு சூழ்நிலை, அமலத்துக்கு கொண்டு வர முடியாமல் ஒரு கோர்ட் ஆர்டரை வந்து அமலாக்கத்துக்கு கொண்டு வர முடியாமல் இருக்குது. அப்போ அரசாங்கத்தோட கடமை என்னென்னா, இந்த கோர்ட் ஆர்டரை ஏன் அமலாக்கத்துக்கு கொண்டு வர முடியலன்னு அவங்க வந்து மக்களுக்கு வந்து ஒரு பதில் கொடுக்கணும். மக்களுக்கு வந்து அவங்க ஒரு என்ன சொல்லுவாங்க, கம்ஃபர்ட்னா தமிழில் என்ன சொல்லுவீங்க, ஆறுதல் கொடுக்கணும். இந்த ஆறுதல் இல்லைன்னா தான் மக்கள் கொந்தளிக்கிறாங்க. இதனால் நான் இவன் தப்பு அவன் தப்புலாம் சொல்கிறதுக்கு நேரம் இல்லை. இது நடந்துருச்சு. இப்போ ஏன் இந்த கோர்ட் ஆர்டரை வந்து அமலாக்கத்துக்கு கொண்டு வர முடியல அரசாங்கத்தினால? ஏன், என்ன நடக்குது, என்ன பிரச்சனை, இதை வந்து மக்களுக்கு வந்து இவங்க தெரியப்படுத்தணும். இதுதான் பிரச்சனை. இப்போ வந்து எங்கே பார்த்தாலும் போலீஸ் சரியில்லை, கேடிஎன் சரியில்லை. போலீஸ் கேடிஎனுக்கு தான் வேலையாது. ஏங்க ஃபேமிலி கோர்ட் இருக்குது, ஃபேமிலி மினிஸ்ட்ரி இருக்குது, ப்ரொபர்ட் மினிஸ்ட்ரிக்கு இவங்களுக்கு என்ன வேலை இந்த மக்களுக்கு? இவங்க தானே சொல்லணும், ஆறுதல் கொடுக்குறது இவங்க தானே. ஏன் இவங்க கேட்க மாட்றாங்க? இவங்க கேட்கணும். கேபினெட்டில் எங்களுக்கு வந்து ஒரு கேபினெட் பேப்பர் கொடுங்க இந்த மேட்டரில். ஸோ அவங்க சொல்லுவாங்களா என்னென்ன செஞ்சுருக்காங்க, என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, எதை வந்து ஏன் இப்படி இப்போக்கி நான் எங்களால் செய்ய முடியாது. இது வந்து கேபினெட்டில் கொண்டு போயிட்டு அப்புறம் கேபினெட் மூலியமாக அவங்க ஒரு ஸ்போக்ஸ்மேனை வச்சு சொல்லலாம், இதுதான் சுச்சுவேஷன். இது வந்து பிரச்சனை வந்து எப்படி ஒரு சிவில் ஆர்டர் வந்து கேடிஎன் பிரச்சனை ஆகும் சொல்லுங்கள், ஹோம் மினிஸ்ட்ரி பிரச்சனை ஆகும் எப்படி? எனக்கா கோர்ட் ஆர்டர் வந்து போலீஸை செய்ய சொல்லுது, ரைட்டா இல்லையா? எனக்கா போலீஸ் தான் அந்த காவல்துறை இருக்கிறனால அவங்களோட கடமைன்னு இருந்த போதிலும் இதை சோஷியல் கான்ட்ராக்ட் வந்து இந்த ரெண்டு மினிஸ்ட்ரி தானே, ஃபேமிலிக்கும் ப்ரொபர்ட் மினிஸ்ட்ரி, இவங்க தானே மக்களுக்கு வந்து ஆறுதல் கொடுக்கணும், அவங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கணும், இந்த அரசாங்கம் செய்யுது எல்லான்னு. அதை விட்டுவிட்டு இவன் தப்பு அவன் தப்பு, இவன் செய்யலாம் அவன் செய்யலாம்னா இது என்ன அர்த்தம்? செய்யலைன்னா ஒரு ரீசன் இருக்கும், ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணத்தை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து உரிமை இல்லை. எனக்கு அது ஒரு இன்வெஸ்டிகேஷன் மேட்டரு இருந்த போதிலும் மக்களுக்கு வந்து அது வந்து ஒரு சஞ்சலத்தை கொடுக்குது. அந்த சஞ்சலத்துக்கு வந்து அரசாங்கம் கடமைப்பட்டிருக்கு அதுக்கு பதில் கொடுக்கறதுக்கு. அதை தான் நாங்கள்லாம் கேட்குறோம். உங்களை தப்பு சொல்கிறதுக்கு இல்லை. இந்த சஞ்சலத்துக்கு வந்து இது என் ஃபேமிலியில் நடந்தால் நான் என்ன செய்ய போகிறேன், என் குடும்பத்தில் நடந்துச்சுன்னா யார் எனக்கு உதவி பண்ணுவா?